வாழ்வோம் அளிப்போம்.
பாம்பெல்லாம் செய்து வைக்க வேண்டாம், பாம்பு எங்க இருக்குன்னு டைமிங்கே வேண்டாம், சொன்னா போதும் வெடிக்கும் மலை. அவ்வை ஒரு வாக்குத்தான் சொன்னான், நிலமே இடம் கொடுன்னா வெடிச்சிச்சு. அப்ப இவ்வளவு பெரிய ஆற்றல் இருக்கக்கூடிய ஞானத்தை விட்டுட்டு நாம போறோம்னு சொன்னா இந்த மக்களை என்ன சொல்றது? புத்திசாலிங்கிறதா, அறிவாளிங்கிறதா, ஒண்ணுமே இல்லாத சூனியன் சொல்றதா? சிந்தித்து பாருங்கள். ஞானத்தை தேடுங்க. ஞானத்தை விட சொத்து இல்லை. மண்ணுல உங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சொத்து இந்த உடம்பு. அந்த உடம்பினுடைய சொத்துக்கு பட்டா எது, அதுக்கு வேல்யூ எது ஏன்னு சொன்னா ஞானம். ஞானம் பெறவில்லை என்றால் இந்த உடம்பும் பூத உடம்பு. ஞானம் பெற்றால் தான் இது ஞான உடம்பு. நீங்க இறைவனை காண்பதற்கு, திரிகால திருஷ்டி பார்ப்பதற்கு, நெற்றிக்கண் திறப்பதற்கு எல்லாம் உங்களுக்கு இந்த உடம்பு பயன்படுகிறது வேணும்னு சொன்னா ஞானம் கை கொடுத்தால் மட்டும்தான். ஞானம் இல்லைன்னா முடியாது. யோசிச்சு பாருங்க. அப்ப ஞானம் நம்ம எவ்வளவு பெரிய விஷயம், நம்ம தேட வேண்டிய விஷயம் இல்லையா? எங்க போய் தேடுவது? அதான் நான் முதல் சொன்னேன், ஒரு குருட்ட நீங்க போகிற பொழுது உங்களை பார்த்த உடனே நீங்க எதற்காக உரியவர்கள்னு சொல்லி உடனே சொல்ல மாட்டாங்க. நீங்க கேட்பீங்க, அதுவா, இது நடக்குமா, அது நடக்குமா, அப்படியா இப்படியா. உனக்கு எது தேவையோ அதை தான் அவங்க செய்து கொடுப்பாங்க, தேவையில்லாத செய்ய மாட்டாங்க. நம்ம நாள் காத்து கிடக்கணும், காத்து கிடக்கணும். அதுக்கு பலன் உண்டு. அவசரப்பட்டு ஓடி என்ன, எங்க போய் என்ன பண்ணுவீங்க? மீண்டும் படுகொலியில தான் சுத்திட்டு புதைகுழியில தான் போயிட்டே இருப்பீங்க இல்லையா? உடனே வரணும். அதுக்கு உதாரணம் பட்டினத்தார்ட்டே எடுக்கலாம். பத்திரகிரியார் ஒரு அரசன். அந்த அரசன் பார்க்கிறான், பட்டினத்தாரை களி ஏற்றி விட்டான் இல்லையா? நெருப்பு வச்சிடணும் உடம்புல, யானையை வச்சு மிதிக்க வைக்கிறான். ஆனா ஒண்ணுமே பலிதம் ஆகல. யானை அப்படியே திரும்பி போயிட்டு, நெருப்பு வச்சா உடம்பு எரியல, அப்படியே இருக்கு. பார்த்தோன்னு அதிசயிச்சிட்டான். இப்படியும் ஒரு உடம்பு இருக்க முடியுமாங்கிற கேள்வி அவனுக்கு வந்தது. அதுதான் இந்த உடம்பு என்பது சதையினால், இரத்தத்தால் இல்லையா, நரம்பினால் ஆனது, நிரந்தரம் இல்லாதது, அழியக்கூடியது. பஞ்சபூதங்கள் இதை வாட்டும். ஆனால் பட்டினத்தாரின் உடம்பு என்ன பண்ணல, நெருப்பால் எரியவில்லை, யானையால் மிதிக்கப்பட முடியவில்லை. அவன் நினைச்சான் யானை அப்படி மிதிச்சு அவரை அப்படி மண்ணுக்குள்ள புதைச்சிரும்னு. எதுவுமே நடக்காத பொழுது அங்கிருந்து இறங்கி ஓடி வந்தான். பட்டினத்தார் காலில் பொத்துன்னு விழுந்தான். சாமியே நீங்க தான் எனக்கு. அவர் ஒண்ணுமே சொல்ல சிரிச்சுட்டே இருந்தான்.
சிரிச்சுட்டே இருந்தார். எனக்கு ஞானோபதேசம் கொடுங்க, எனக்கு விடுதலை தாங்க, எனக்கு உண்மையை சொல்லுங்க, என் வாழ்க்கை எனக்கு சொல்லுங்க, ஒண்ணுமே சொல்லுங்க. அதான் ஞானம். கேட்டுக்கிட்டே இருக்கான், எனக்கு சொல்லுங்க சாமின்னு. இவரு பக்கத்துல வச்சிருந்த திருவோட அவன் கையில எடுத்து கொடுத்து போயிட்டு வான்னாரு. அவன் போய் தெருவில் எல்லாம் போய் என்ன பண்றான், பிச்சை உணவை எடுத்துக்கொண்டு திரும்பி வருகிறான். வந்து அவருக்கு கொடுத்துட்டு அவரை சாப்பிட வச்சுட்டு அவன் அங்கதான் தொண்டு ஆரம்பிக்கிறது. குரு தொண்டு செய்யாமல் உங்களுக்கு பலன் கிடைக்காது. தெரியல. இப்ப இவங்க இந்த வெஸ்டர்ன் கல்ச்சர்லயும் ஏற்கனவே இங்க ஓடிட்டு இருக்கக்கூடிய மூடத்தனமான கல்வி பழக்க வழக்கங்கள்லயுமே தங்களை என்ன பண்ணிட்டாங்க, இம்மர்ஸ் பண்ணிட்டாங்க. அறிவு உதயமான பாடத்திட்டங்கள் அல்ல, பயிற்சிகள் அல்ல. தொண்டு செய்யணும். நீங்க உங்களுடைய மனம் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் அறிவு நன்றாக இருக்க வேண்டும், உடலும் கை கொடுக்க வேண்டும். உடம்பு சரியில்லைன்னா மனம் எப்படி இருக்கும் இல்லையா? ஆமா, அவர் வந்து என்ன பண்றார், பத்திரகிரியார் வந்து பட்டினத்தாரு காலில் விழுறார். இவரு தூக்கி திருவோட கொடுக்குறார், போய் வாங்கிட்டு வான்னு. சாதத்தை எடுத்துட்டு வந்தார், அவருக்கு குழைச்சு கொடுத்துட்டு இவரும் சாப்பிட்டார். அதான் உங்களுடைய உணவில் முதல் பாகத்தை குருவிற்கு வழங்குங்கள். இங்க அப்படி இல்லை. ஏன்னா வாழ்க்கை திட்டமே பொய்யாகி விட்டது, எல்லாம் பொய். அப்போ உனக்கு பொய்யா இருக்கும்போது மெய் எப்படி கிடைக்கும்? பொய்யோடு மெய் சேராது, எண்ணெயும் தண்ணியும் மாதிரி. எண்ணெய் விட்டாலும் அப்படி தனியா ஒட்டாம தான் நிற்கும். அப்ப பத்திரகிரியார் என்ன ஆயிட்டாரு? தினசரி இதே வேலை, இதே வேலை. காலையில எந்திக்கிறது, போறது, பிச்சை எடுக்கிறது, கொண்டு வந்து கொடுக்கறது, இவர் கூடயே பக்கத்துல உட்கார்ந்து ஒன்னும் சொல்ல மாட்டார். இவர் பாட்டு கண்ணை பொத்திட்டு தியானிச்சுக்கிட்டே இருப்பார், அவரும் கண்ணை பொத்திட்டே இருப்பார். ஒரு இளவு தெரியாது, ஒன்னும் சொல்லி கொடுக்கல. யோசிச்சு பாருங்க, எத்தனை நாள்? ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, 3 வருஷம் ஓடும். நம்ம ஆள்லாம் இருப்பானா? ஏய் என்ன அங்க போறியே, என்னாச்சு, என்ன சொன்னாரு? ஒன்னும் சொல்ல மாட்டேங்கிறாரு, கதை விட்டுக்கிட்டே இருக்கிறாரு. சொன்னேன்ல, லூசு மாதிரி அலையாத, வேஸ்ட். நம்ம என்ன ஆயிரும், உஷாராயிருவோம். ஆமா, பஸ்ஸுக்கு ஆட்டோக்கெல்லாம் காசை கொடுத்துலாம் போறோம், என்ன கிடைக்குது? செலவு தானே நடக்குது. கடைசியில் நம்மளை ஃபூலுன்னு ஃப்ரெண்டுகள்லாம் சொல்றாங்களே, மனசு நம்மளையே கேள்வி. நம்ம பெற போறது மண் பொருள் அல்ல, விண்பொருள். ஞானம் விண்பொருள். ஏன்னா இங்க அதிசய அற்புதங்களை நீங்க செய்யணும் நடத்தணும்னா ஞானத்தால் மட்டும்தான் முடியும், வேற எதுனாலையும் முடியாது. இப்ப பத்திரகிரியார் வந்து என்ன பண்ணிட்டாரு, டெய்லி அவருடைய கடமை செய்து கொண்டே இருந்தார். எந்த கேள்வியும் கேட்கல, ஒண்ணுமே கேட்கல.
3 வருஷம் ஓடுது. 3வது வருஷம் ஓடும்போது ஒரு நாள் சுவாமியே இருந்தார். பட்டனார் தெரிஞ்சு போச்சு, இவரு எனக்கு ஏதாவது சொல்லுங்களேன் சாமின்னு கேட்க ஆரம்பிக்கிறாருன்ட்டு. ஒரே விடை சொன்னார், நீ இன்னும் ஒன்னும் திறந்துட்டு வரலையேடா, இன்னும் ஆசை உங்கள்கிட்ட இருக்குதுன்னார். குடும்பியா தானே இருக்கிறேன்னா. புரியல, நமக்கே தெரியாது நம்ம எந்த லட்சணத்துல இருக்கிறோம்னு. குரு சுத்தினால் மட்டும்தான். பட்டினத்தாரு பத்திரகிரியாரு நீ குடும்பின்னு சொன்ன உடனே அவரு சாக்காயிட்டு, ஏன்னா பொண்டாட்டி விட்டு வந்துட்டாரு, அரச பதவி விட்டுட்டு வந்துட்டார், எல்லாத்தையும் விட்டு வந்து இவரு கூட பிச்சை எடுத்து இவரு கூட கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். என்ன போய் குடும்பின்னு சொன்னா எப்படி நம்புவோம்? அப்படியே பார்த்தார், நான் குடும்பியா என்றார். அம்மா பாரு, என்ன பக்கத்துல ஒரு நாய் உட்கார்ந்துருக்கு. தினசரி அந்த நாய்க்கு சோறு போட்டுக்கிட்டே இருந்தார். புரியுதா? ஞானத்துல வந்தவங்க இந்த மாதிரி கூத்துலாம் பண்ண மாட்டாங்க. நாயா அது பொழைச்சிட்டு போகுது, பூனையா அது பொழைச்சிட்டு போகுது. ஏன்னா நான் தான் வளர்க்குறேன், நான் தான் கொடுக்குறேன்னு நினைச்சிட்டாலே அகம்பாவம், ஏதோ கர்ம கணக்கு இருக்குன்னு அர்த்தம். அப்பதான் பட்டினத்தார் சொன்னார், முத உன் கர்ம கணக்கெல்லாம் முடியட்டுண்டா, அப்ப ஞானம் தானா வரும், அவளோட உள்ள கணக்கெல்லாம் முடியுன்னார். இவரு முழிச்சார். அப்பதான் இவர் கண்ணை திறந்து விட்டார். ஏப்பா 3 வருஷத்துக்கு பிறகு அந்த முடிகிற நேரத்தில் பட்டினத்தார் இவர் கண்ணை திறந்துட்டார். அப்படியே கண்ணை பார்த்தாரு, கண்ணை திறந்து அவருக்கு தெரியுது, இங்க உட்கார்ந்துருக்க யாருன்னா ஏதோ ஒரு ஜென்மாலே இவருடைய காதல். கல்யாணம் பண்றேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு வந்துட்டார், கெட்டல. இப்ப அது வந்துட்டு இருக்கு, நாயா வந்து இப்ப துரத்திட்டு இருக்கு, என்ன கெட்டுன்ட்டு. எப்படி பாருங்க கதை, ஒரு நாள் கதையில்லை நம்மளுடைய வாழ்க்கை. போன உடனே பதில் சொல்லிட்டு வர்றதுக்கு கதை சொல்லலாம், பொய் சொல்லலாம், நீ வந்து ராஜா, நீ ராணி, நீ அப்படி இருப்ப இப்படி இருப்ப. ஆனா குருமார்களிடம் இருந்து போய் வராது, உண்மை மட்டும்தான். இல்லைன்னா பேச மாட்டாங்க. நமக்கு அலைய வச்ச மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம அவ்வளவு கர்மாலே இருக்கும், அது தெரியாது. நம்ம என்னவோ ரொம்ப பரம சுத்தத்துல இருக்கிற மாதிரியும் நினைச்சுக்குவோம். ஒண்ணும் நடக்கலையே, ஒண்ணும் நடக்கலையே. பட்டினத்தார் பத்திரகிரியாருடைய கண்ணை திறக்கிறார். கண்ணை திறந்து பார்த்தோன்னு தான் தெரியுது, ஏதோ ஜென்மால அவருடைய காதலின்னு சொல்லிட்டு. இப்ப திட்டுறார், அட பாவி, இவ்வளவு ஜென்மத்துக்கு பிறகு என்னை விரட்டிட்டு வந்துட்டு நிக்கிறியே. அது அதான் கர்மா முடியலையாத்தான், பழைய படமா இதுதான். என்ன ஆயிட்டு கோபம் வந்து விட்டது. கையில இருந்த அந்த திருவோட அதை போய், அட பாவி என்னை விடாம துரத்துறிய, நான் ஞானம் பெறலான்னு குருநாதன் பக்கத்துல வந்த பிறகு கூட விடாம வந்துட்டியேன்னு சொல்லி மண்டையில அடிக்கிறார். நாய் அந்த இடத்திலே சாகிறது. நாய் செத்ததை பார்த்த உடனே இவரு உயிர் போயிட்டு மீண்டும் பிறக்கிறார்கள்னு வரலாறு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் ஸ்டோரியா இல்ல கதையா? Is it possible to tell us? நம்மளால இந்த மாதிரி கதை சொல்ல முடியுமா?